கொலை செய்த நபர்களையும் மன்னித்தவர்களையும் நாம் கேள்விப்பட்டதுண்டு. சில மனக்கசப்புகளை, அதாவது நம்மை பற்றி புறம் பேசியதை, நம் குடும்பத்துக்குள் புகுந்து குழப்பம் செய்தவர்களை, சொத்துக்காக பிரிவு ஏற்படுத்தியவர்களை, நட்பில் உறவில் ஏமாற்றியவர்களை, நம்மை சந்தேகப்பட்டவர்களை, இப்படி நிறைய இருக்கும். அவர்கள் தந்த வலியின் காரணமாக நமக்குள் ஏற்பட்ட வெறுமையை கடந்து வந்திருந்தாலும் மனம் மறக்க மறுக்கும். நம் பெரியவர்கள் சொன்ன உண்மை என்ன தெரியுமா? தினை விதைத்தவன் தினையை அறுப்பான், வினை விதைத்தவன் வினையை அறுப்பான். தப்பு செய்தவர்கள் தண்டனையை அனுபவிப்பது நியாயம். தப்பே செய்யாமல் அவர்கள் கொடுத்த காயத்தை மனதில் சுமந்து உடலில் வலியாக கஷ்டப்படுவது என்ன நியாயம்? புலம்பலை நிறுத்திவிட்டு.